Hi guys, welcome to my show. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏகே இருக்கார் இல்லை, அஜித் குமார் தலை, அவர் வந்து இப்போ Campa Cola அப்படின்ற ஒரு சாஃப்ட் ட்ரிங்க், சுகர் ட்ரிங்க்குக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக போட்டு பங்கமாக கலாய்க்கிறாங்க. அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு, அப்படி என்ன யாரும் பண்ணாத தப்பை பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நார்மலாக எல்லா ஹீரோவுமே பண்ணுற விஷயம் தான் இவரும் பண்ணியிருக்காரு. ஆனால் இவருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வருது, நிறைய ட்ரோல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவி ப்ரமோஷனுக்கே வராத அஜித் இந்த மாதிரி ஆடில் வந்தது தான் ஷாக்கு எல்லாருக்குமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இவர் நடித்த படம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆடியோ லஞ்சுக்கு வரமாட்டார், மூவி ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், இன்டர்வியூலாம் வச்சா வரமாட்டார், அதாவது ப்ரொமோஷன் எதுக்குமே வரமாட்டார். கேட்டாக்கா நடிக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு வேலை, இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணுறதெல்லாம் அவங்க ப்ரொடியூசர் பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கெத்தாக போயிடுவார். அதுக்காகவே தனியாக செப்பரேட்டாக அவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆடியன்ஸ். அவர் எதுவுமே பண்ணலன்னா கூட அவர் வந்து நிறையா லைஃப் அட்வைஸ்லாம் பண்ணுவார். நீங்கள் ஒரு மூவியாக பார்க்குறீங்க, என்ன ஒரு ஹீரோவாக பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு அதோட போயிடுங்க, அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் எதுவும் ஃபாலோ பண்ணிக்காதீங்க, எனக்குன்ட்டு டை ஹார்ட் ஃபேன்ஸ் மாதிரி எனக்காக எதுவும் பண்ணாதீங்க, பால் அபிஷேகம் லைக் இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்கள் என்னை வந்து ஒரு மூவி பார்க்க வரீங்களா அதோட நிறுத்திக்கணும், மற்றபடி எதுவும் பண்ணாதீங்க, என்னை வந்து வச்சு ஒரு சங்கம் கூட வேணாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு அஜித். ஸோ அதனாலே அவருக்கு வந்து அவர் மேலே நிறைய பேருக்கு தனியாக ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னாக்கா நிறைய பேர் நடிகர்கள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாவே அவங்களுக்குன்னு ஒரு நடிகர் சங்கம் வச்சுப்பாங்க, அது மூலயமா நிறைய பண்ணுவாங்க. ஸோ நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, எனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் பேஸ் இருக்குது, இந்த அளவுக்கு கூட்டம் என்னை நம்பி இருக்குது, எனக்குன்ட்டு உயிரை விடுற அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது அப்படின்ற மாதிரி கணக்கு காட்டுவாங்க, பெருமையாக சொல்லிப்பாங்க. சும்மா அதுக்குன்னு மாஸ் மசாலா பண்ணலாம் நடிச்சு அதுக்கேற்ற மாதிரி உசுப்பேத்தி விட்டு ஃபேன்ஸுங்களுக்குள்ள சண்டை, ஸோ இதெல்லாமே வேணாம் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணவர் தான் ஏகே. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் இவர் வந்து ஒரு நார்மல் ஹீரோ இல்லை, மக்களுக்காக பார்க்குறவர், மக்கள் நலனை கருதி எதுவுமே வேணான்னு சொல்லியிருக்காரு, மக்களை வந்து நேசிக்கிறாரு, மக்களுக்கு நிறைய லைஃப் அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் எனக்காக எதுவுமே நீங்கள் பண்ணிக்காதீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனாலே அவருக்குன்னு தனியாக ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸுமே அதை தான் சொல்லி பெருமையாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. என் தலை மாரி வருமா, தலை போல வருமா அப்படின்ற மாதிரி சொல்லின்னு சுற்றின்னு இருந்தாங்க தலை ஃபேன்ஸ் எல்லாருமே. ஆனால் இப்போ வந்து அதுக்கு ஒரு ஒரு சின்ன கரை வந்த மாதிரி தான் இவர் பண்ணியிருக்காரு. இவர் வந்து நம்மளுடைய மூவி கரியர் வேணாம், நமக்குன்னு இன்னொரு லட்சியம் இருக்குன்ற மாதிரி ரேசிங் கரியரை சூஸ் பண்ணி அதுக்குன்னு ஒரு கம்பெனிலாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு நல்லா தான் போயிட்டு இருக்குது இப்போ கூட. ஆனால் அதுக்கு வந்து இன்னும் பெருசாக வள வளரணும், இன்னும் பெரிய ரேசிங் இதுவாக கம்பெனியாக ப்ரொடக்ஷனாக மாறணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஸ்பான்சர் கிடைக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்பான்சர் தான் அந்த அம்பானி, அதாவது இந்த Campa Cola கம்பெனி பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக தான் இப்போ ஆடெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறது. ஸோ இதனாலேயே அவங்க வந்து இந்த ஆடில் நடிச்சிருக்காரு அஜித்குமார். இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டுலாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவராக பண்ணுறது தான் இது. அதாவது அவர் ஒரு ரேசிங் கரியரை சூஸ் பண்ணிட்டாரு, அவருக்காக ஸ்பான்சருக்காக இந்த மாதிரி ஒரு ஆடை பண்ணியிருக்காரு. இதில் என்ன பெரிய தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நார்மலாக எல்லா ஹீரோவும் அமைதியாக இருந்துட்டு பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணுற மாதிரி இல்லை. இவருக்கு இருக்கிற ஆடியன்ஸு, இவருக்கு இருக்கிற மரியாதை, இவர் பேரில் இருக்கிற மரியாதை தலை போல வருமா அப்படின்ட்டு ஒரு ஏகே அவர்னா இந்த மாதிரி தான்பா, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார், நிறைய பேர் கெடுக்க மாட்டார், ஆடியன்ஸ் வந்து டைஹார்ட் ஃபேன்ஸ் மாதிரி மாறி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ரசிகர் மன்றமே வேணான்னு சொன்னவர், அந்த மாதிரிலாம் ஒரு பெருமை இருந்துச்சுல்ல அவர் பேரில். இப்போ அது எல்லாமே கெடுக்கிற விதமாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி ஆடெல்லாம். இது வந்து கொக்கோ கோலாவுடைய ஆல்டர்னேட்டிவ் மாதிரி தான் இந்தியன் கம்பெனி அப்படின்ட்டு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. இது வந்து ரொம்ப ஒரு பழைய கம்பெனி தான், ஆனால் பெருசாக ஒன்றும் டெவலப் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் இவர் நடிச்சது இதுக்கு முன்னாடி யாரும் நடிக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லா ஹீரோவும் பண்ணியிருக்காங்க தான். ஆனால் எல்லா ஹீரோவும் பண்ணுற மாதிரி இவர் பண்ணல, இவர் ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை, வித்தியாசமான ஹீரோ. ஸோ வித்தியாசமான ஹீரோ இது வரைக்கும் எந்த ஒரு மூவி ப்ரொமோஷனுக்குமே மூவி கரியர், அதாவது இவரை வளர்த்து விட்டதே சினிமா தான். அந்த சினிமாவில் இப்போ ஒரு படம் நடிக்கிறாங்க, ப்ரொமோஷன் கூப்பிட்டாக்கா வரமாட்டார். ஏன்னா அது அவருடைய வேலை இல்லைன்ட்டு தெளிவாக சொல்லிட்டு போகிறாரு இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் மூவி அவர் நடித்த படம் ஹிட் ஆனால் தானேப்பா அவர் ப்ரொடியூசருக்கு லாபம், அவருக்கு சம்பளம் கொடுத்த ஓனருக்கு வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஸோ அவருக்குமே அவருக்குமே ஹெல்ப் பண்ணாத மாதிரி ப்ரொமோஷனுக்கு வராமல் இருந்தவர் இப்போ இந்த மாதிரி தனக்குன்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து இப்போ இந்த மாதிரி சுகர் ட்ரிங்க், அது ஹெல்த்தே இல்லை, ஹெல்த் ஹெல்த் வந்து நல்லது இல்லை நம்ம உடம்புக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிங்கை வந்து ஆடு இந்த மாதிரி விளம்பரம் பண்ணாக்கா குடிக்க சொல்லி இந்த மாதிரிலாம் சொன்னாக்கா கண்டிப்பாக நிறைய பேர் குடிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு கெடுதல் மாதிரி தானே. அதனால தான் இப்போ நிறைய பேர் இதை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க, அவர் பண்ணது சரியில்லை அப்படின்ற மாதிரி. சில பேர் முட்டு கொடுத்தும் பேசுவாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டாக படாது இல்லை. ஸோ நிறைய பேர் இதை நல்லதுன்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் அவர் என்னப்பா அவர் வேலைக்காக இந்த மாதிரி ஆட்லாம் பண்ணி பொழைச்சிக்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க சிம்பிளாக. சில பேர் அது வந்து உடம்புக்கே நல்லதில்லை, அதெல்லாம் கண்டினியூஸாக குடித்தாக்கா இந்த சுகர் வர்றது, அதுக்கப்புறம் அதாவது நிறைய பிரச்சனை வரதா சொல்கிறாங்க. கொழுப்பு அதிகமாக சேரும் உடம்புல, பாடி வந்து அதிகமாகும், உடல் பருமன் அதிகமாகும், இந்த மாதிரிலாம் நிறைய இஷ்யூ இருக்குது. முக்கியமாக சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கு அது தேவையே இல்லைங்க. அதெல்லாம் குடிச்சா அப்படியே எப்படி புத்துணர்ச்சி வந்துருமா? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ட்ரிங்க்குமே சாஃப்ட் ட்ரிங்க் எதுவுமே குடிக்கக்கூடாது. எல்லாமே ஒரு ஒரு கெமிக்கல் மாதிரி தான், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு அப்படி எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி எதனா வேணும்னா போயிட்டு இளநீர் குடிங்க, இல்லை அந்த காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி எதனா இயற்கையாக கிடைக்கிறத குடிங்க, அதுவே நமக்கு நல்லது தான். தளபதியும் அப்படி தான் ஃபஸ்ட்டு கொக்கோ கோலாவுக்கு வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருந்தார் நிறையா. அதுக்கப்புறமேட்டுக்கு லாஸ்ட்டாக இந்த கத்தி படம், கத்தி படமா அதில் தான் இந்த டைலாக்லாம் பேசியிருப்பார், ஒரு கோலா கம்பெனி இவ்வளோ லிட்டர் தண்ணி எடுக்குதுன்ற மாதிரி. ஸோ அதையுமே விஜய் ஃபேன்ஸும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்போது ஆட் பண்ணார், ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோலா கம்பெனியுடைய இந்த குடிக்கூடாது அப்படின்ற மாதிரி படமே நடிச்சிட்டாரு. ஸோ அவர் வந்து திருத்திக்கினார் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓப்பனாக சொல்ல முடியாதுங்க, இந்த நான் மாதிரி இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தில் நடிச்சிருக்கேன், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், இப்போ வந்து யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டிருக்காங்கல்ல. ஸோ ஒரு விளம்பரம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அதை யோசிக்கணும், நம்ம யூஸ் பண்ணுறோமா, இது கரெக்டாக, நல்லதா நல்லது இல்லையா, ஹெல்த்துக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதை பண்ணணும். பணம் தராங்க அப்படின்ட்டு போயிட்டு எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து அவருமே ஒரு நடிகர் தான், அவருக்குமே ஒரு தேவை இருக்கும், அவருமே ஒரு கரியரை நோக்கி அதாவது ரேசிங் அப்படின்ட்டு சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. அதில் வந்து பணம் நிறைய தேவை இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காரு. இது வந்து சாதாரண விஷயம் தான். ஓப்பனாக மேலோட்டமாக பார்த்தா சாதாரண விஷயம்தான். ஆனால் அவரை க ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா அவருக்கு அவர் பேரில் இருக்கிற மரியாதை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இதில் இந்த விஷயத்தில் அவர் இந்த மாதிரி பண்ணது. விஜய் ஃபேன்ஸ்லாம் யாரும் அந்த மாதிரி அஜித்தை கலாய்க்கலைங்க. அவருடைய ஃபேன்ஸை தான் ட்ரோல் பண்ணுறாங்க. அவருடைய ஃபேன்ஸை தான் நான் குடிக்க மாட்டேன், நீங்கள் விளம்பரம் ஏன் நடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுன்னு வராங்க. ஏன்னா மற்ற ஹீரோ ஃபேன்ஸ் யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே கண்டபடி விளம்பரம் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. இருக்கிற பணம் போதாதா அவங்களுக்கு, நடிப்பில் வர காசு போதாதுன்ட்டு இந்த மாதிரி ஸ்பான்சர்லாம் பண்ணி எதுக்கு வேஸ்ட்டாக தேவையில்லாமல் பணம் சம்பாதிச்சு மக்கள் மக்களை வந்து ரொம்ப மோசமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உடம்புக்கு நல்லது இல்லாத ஒரு விஷயத்த ப்ரமோட் பண்ணுறது தப்பு தான். அது அவங்க மனசுக்காக இருக்கணும். நம்ம சொல்லி அதெல்லாம் போயிட்டு அது நம்ம பேசி ஒன்றும் வரப்போகிறதில்ல. அது அவங்களுக்காக இருக்கணும். சரி, அவங்களுக்கு இல்லை பண்ணுறாங்கனாக்கா அதோட நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி போயிடணும், அவ்வளோதான். சிம்பிளாக இதெல்லாம் தாண்டி போயிடணும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னுடைய தாட்டை சொல்லியிருக்கேன். உங்களுடைய தாட் என்ன அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பெருசாக பேசுகிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா ஹீரோவும் மாதிரி தான் அஜித்தும். அவர் மட்டும் நான் பெரிய ஹீரோரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஹீரோவும் பண்ணுற மாதிரி தான் பண்ணாரு. எனக்கு ஒரு சின்ன இன்ஸ்டாகிராமில் ஒரு சின்ன பையன் ஒரு கார் வாங்குறான், தார் காரை. ஸோ அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கான், நிறைய ஏமாத்திருக்கான், அது வேற. இருந்தாலும் அவன் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கான்ல கொஞ்சம். ஸோ அவன் பண்ணுற அளவுக்கு இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்களா? அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற இருக்கிற இது கூட இவங்களுக்கு தெரியாது, ட்ரிக்ஸ் எல்லாம். ஸோ எல்லாருமே மக்களை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஏமாற்றி சம்பாதிச்சு தான் இருப்பாங்க. ஸோ ஏகே அஜித்குமார் வந்து இந்த மாதிரி கேம்பா கோலாவை ட்ரிங்கை வந்து ஆடில் நடித்து ப்ரொமோட் பண்ணாரா? நீங்கள் வந்து என் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, ஸோ தயவுசெய்து எந்த எந்த ட்ரிங்க்குமே போண்டா, அந்த மாதிரி ஸ்ப்ரைட்டு, செவனப்பு எதுவுமே எந்த சாஃப்ட் ட்ரிங்க்குமே குடிக்காதீங்க. எல்லாமே சுகர் கண்டென்ட்டு, எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்துக்கு கேடு தான். ஸோ இளநீர் குடிங்க, அப்புறம் தர்பூசணி சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரியான இயற்கையான சாப்பாடுகளை சாப்பிட்டு நம்ம உடம்பை ஹெல்த்தாக வச்சுக்கலாம். ஸோ அதுதான் உண்மையான ஹெல்த்து.